நீதிமன்றம் என்ன அடிப்படையில் கேள்வி கேட்குதுங்கிறது தெரியல. அது ஒரு பக்கட்டும்.
ம்.
இன்னொரு பக்கம் ஆக்டிவாக நீங்கள் வந்து அரசியலில் இருக்கக்கூடாது.
ம். ம்.
என்ன இந்த 2026 தேர்தலில் நீங்கள் வந்து கொங்குல பெரிய பலமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணக்கூடாது.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் காம்ப்ரமைஸ் ஆகிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு இதோடைய மறைமுகமான ஒரு பொருளாக இருக்குன்னு நீங்கள் சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க.
ஓ!
அது அப்படி தான் நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கங்களேன்.
ம். ம்.
இது அதுதான் ஒரே விஷயம்.
ம்.
ஆரம்ப காலத்துலேருந்தே இதுதானேங்க பிரச்சனை. சரி, நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. வந்து தொடர்ந்து இந்த ஜாமீனை ரத்து பண்ணணும்னு ஒன்று, அமைச்சர் பதவியிலேருந்து அவரை நீக்கணுங்கிறது ஒரு பெட்டிஷனு, இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குல்ல உங்களுக்கு. அது ஏதோ ஒரு அரசியல் காரணங்கள் அடிப்படையில் தான். சாதாரண விமலாகுமாரின்னு ஒரு சாதாரண நபர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவர் அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கணுங்கிறது, ஜாமீன்றது சாதாரணமாக இல்லை. ஏதோ ஒரு பேக்கிங்கில் போய் போய் கேட்குறாங்க, பண்ணுறாங்க.
ம். ம்.
பட் சட்டம் வந்து வழி கொடுக்குது.